ஃபைதா லேபர் கேம்ப் என்பது இந்த மனிதர்கள் தன் தேவைகளுக்காக பேங்கில் லோன் எடுக்கிறாங்க. அதாவது வீடு வாங்குவதற்கோ இல்ல கடன் வாங்குவதற்கோ மற்ற தேவைகளுக்கு. அது சரியா தவறு? தவறு என்றால் முன் வாங்கினவருக்கு என்ன வழி?
வீடு கட்டுவதற்காக, தொழில் செய்வதற்காக வங்கியில வந்து என்ன செய்யறாங்க, நம்ம சகோதரர்களே கடன் வாங்குறாங்க. இது சரியான்னு கேட்கிறாங்க. கடன் வாங்குறது வந்து தவறு கிடையாது. தகுந்த காரணம் இருந்தா கடன் வாங்கலாம். ஆனா வட்டிக்கு வாங்கக்கூடாது. நம்ம நாட்டில் உள்ள வங்கிகள் பேங்குகள்ல கடன் கொடுக்கறதா இருந்தா வட்டிக்கு தான் கொடுப்பான். சும்மா கடன் தரக்கூடிய ஒரு பேங்க் நம்ம நாட்டில் இல்ல. சட்டப்படி அப்படி கொடுக்கவும் இயலாது. நம்ம நாட்டில் உள்ள ரிசர்வ் பேங்கியுடைய உத்தரவு பிரகாரம் வட்டி இல்லாத எந்த ஒரு கடனும் எந்த ஒரு வங்கியும் கொடுக்க முடியாது. வட்டி இல்லாத கடன் கொடுக்கறதுக்கு பேங்குக்கு, இஸ்லாமிய பேங்குக்கு அனுமதி தான் கேட்டுட்டு இருக்கிறோம். 50 வருஷமா போராடுறோம், வந்து தரமாட்டேங்கிறாங்க. நம்மளை கொடுக்கற கூட விட மாட்டேங்கிறான். வட்டி இல்லாம கடன் கொடுக்கறதுக்கு நாங்க பேங்க் ஆரம்பிக்கிறோங்கிறதுக்காக வேண்டி எவ்வளவு முயற்சிகளை அறிஞர்கள் 50 வருஷமா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் ரிசர்வ் பேங்கை வச்சுக்கிட்டு அதெல்லாம் கிடையாது, வட்டியை கொண்டுதான் செய்யணும், வட்டி இல்லாம நீனும் செய்யக்கூடாதுங்கிறான். அவனும் செய்ய மாட்டானா. நம்மளா செய்யலான்னு பார்த்தா நீனும் செய்யக்கூடாதுன்ற அளவுக்கு தடை போட்டு வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க பேங்க்ல கடன் வாங்கும் பொழுது என்ன ஒத்துக்கிட்டு வாங்குறீங்க? இந்த ரூபாய்க்கு இவ்வளவு ரூபாய் நாங்க வட்டி செலுத்துவோம் என்று ஒத்துக்கொண்டு வாங்குறீங்க. இதை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? லஅனல்லாஹு ஆக்கிலர் ரிபா, வட்டியை வாங்கி சாப்பிடுறவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். ஓ மூக்கிலஹு, சாப்பிடுவதற்கு வட்டியை கொடுக்கிறான அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். ஓ ஷாஹிதைஹி, அதுக்கு சாட்சியா இருக்கிறான அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். ஓ காத்திபஹு, அதை எழுதி பதிவு செய்யறான அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். இப்படி சொல்லிட்டு குல்லுகும் சவான்ட்டாங்க. எல்லாம் சமம் தான், அவ்வளவு பேர் சமமான பாவிகள், எல்லாம் சமமான குற்றவாளிகள்ட்டாங்க. அப்ப என்ன விளங்குது? வட்டி வாங்கி திங்கிறதும் ஒண்ணுதான், வட்டி கொடுக்கறதும் ஒண்ணுதான். நான் தான் வட்டி வாங்கலே நினைக்க கூடாது. நீங்க வட்டி கொடுத்தாலும் வட்டி வாங்கினாலும் ரெண்டும் மார்க்கத்தில் சமம். இதை நீங்க கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். வட்டிங்கிறது வந்து அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வந்து 2-3 விஷயத்தை தான் நம்ம தேடி பார்த்த வரைக்கும் அவனுக்கு எதிரான யுத்தம் என்று அவன் சொல்றான். அல்லாஹ் வந்து 2-3 விஷயத்துல என்ன செய்யறான், வாடா சண்டைக்கு என் கூடன்னு கேட்கறான். அதுல ஒண்ணு என்ன, பள்ளி வாசல்ல தொழுவதற்கு தடுக்கிறாங்க பாருங்க, அவங்க விஷயத்தெல்லாம் என்ன பண்ணிட்டான், என்கிட்ட கொடுன்ட்டான். கல்லால இல்லம் எந்தகி விலகி கொள்ளவில்லை ஆனால் நஸ்வாம் பின் நாசியா, அவன் குடுமையை நான் பிடிப்பேன், நீ விலகிக்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பள்ளி வாசலை விட்டு யாராவது தடுத்தான், தொழுக வர்ற ஆளை வந்து தொப்பி போடாம வராத, நெஞ்சில கை கட்டினா வராதுன்னு தடுத்தால் அவன் எனக்கு எதிரி, ஏன் வீட்டுக்கு வர்ற தடுக்க இவன் யாருன்னு நல்லா கேட்கறான். வீடு அல்லாஹ்வுடைய வீடு, பள்ளி வாசல் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹ்வுக்கு சொந்தமான வீட்டுல வந்து நீ வராத நான் வராதுன்றது மனுஷனுக்கு ரைட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி ஏன் பள்ளியில வருவதை நீ தடுத்தேன்னா என்னோட சண்டைக்கு வர்ற நீ மோதி பாக்குறியா வர்றியா பாப்போம் அப்படின்னு நல்லா கேட்கறான். இது ஒண்ணு. ரெண்டாவது அல்லாஹ் எது கேட்கறான்னு பாத்தீங்கன்னா வட்டி கேட்கறான். வட்டி விஷயத்துல நீங்கள் விலகி கொள்ளவில்லையானால் ஃபஅதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வோடையும் அவனுடைய தூதரோடையும் சண்டைக்கு ரெடி ஆயிக்க.
வாடா சண்டைக்கு அல்லாஹ் கூப்பிடுறான். அடே நீ வட்டி வாங்கினேன்னு சொன்னா நீ என்னோட யுத்தத்துக்கு வர ரெடியா? நீ எனக்கு எதிராக போர் செய்ய ரெடியா? வா அப்படின்னு அல்லாஹ் யூஸ் பண்றான்னா இந்த வட்டியை எவ்வளவு பெரிய பாவமாக அல்லாஹ் எடுக்கிறான். அதனால வட்டிங்கிறதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 தூரத்தில் நம்ம நிக்க வேண்டும். பொய் சொல்றது, பிராடு பண்றது, கோல் சொல்றது, இதுகளுக்கெல்லாம் பர்மனன்ட் நரகம்னு சொல்லப்பட்டிருக்குதா? வட்டிக்கு மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது அவங்களுக்கு என்ன இருக்கு? நரகத்தில் ஹுமநாத உலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதூன். இந்த அறிவுரை தெரிந்த பிறகு திருந்தி கொண்டார்களே ஆனால் ஃபன்தஹா ஃபலஹு மா சலஃப் யா ஹுமன் ஜாஹு மௌஇலத்து மின் ரப்பிஹி, இறைவனுடைய இந்த போதனை ஒருவனுக்கு தெரிந்து ஃபன்தஹா உடனே அன்றோடு விலகி கொண்டால் ஃபலஹு மா சலஃப், முந்தி சென்றதை அவனுக்கு நான் மன்னிச்சிடுறேன் போ. ஒமனாத இதுக்கு பிறகு எவனாவது திரும்ப வட்டி வாங்கினால் உலாயிக அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாசிகள், ஹும் ஃபீஹா காலிதூன், அதில் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். என்ன வழங்குது? வட்டி ஒருத்தன் வாங்கிட்டான்னு சொன்னா அவன் நிரந்தர நரகத்தில் இருப்பான். ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? ரெண்டு பேரும் சமம்ட்டாங்க. வட்டி வாங்குறவனும் கொடுக்கிறவனும் சமம். அப்ப இவனு நிரந்தர நரகத்தானே போவான். அப்ப நம்ம என்ன பயப்படணும்? ஒரு கட்டத்திலையும் வட்டியின் பக்கம் தலை வைத்து படுக்க கூடாது. சில நேரங்கள்ல நிர்பந்தத்திற்காக ஹராமான சில விஷயங்கள் மனுஷனுக்கு அனுமதிக்கப்படும், அது மார்க்கத்தில் இருக்கிறது. இப்ப பன்றி சாப்பிடுறது ஹராமு, செத்து போன ஆட்டை சாப்பிடுறது ஹராமு, ரத்தம் சாப்பிடுறது ஹராமு, இதெல்லாம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. இதை சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, யாராவது நிர்பந்தத்திற்கு உள்ளானால், ஒருத்தனுக்கு சோறே கிடைக்கல, பிச்சை கேட்டாலும் கிடைக்கல, காசுக்கும் கிடைக்கல, காசும் இல்ல, சாப்பிடாடி செத்து போயிருவான். இவன் என்ன செய்யலாம்? அதுக்கான செத்து போன ஆட்டை கூட திங்கலாம். ஹராமு மட்டும் அவனுக்கு மன்னிக்க, அந்த கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் உயிரை காப்பாத்துறதுக்காக வேண்டி செத்து போயிருவான் என்று இருந்தால் அவன் வந்து சில ஹராமான விஷயங்களை கூட அவன் செய்யலாம். இது மார்க்கத்தில் அனுமதி இருக்குதுங்க. ஆனா வட்டி வாங்குறதெல்லாம் நான் பார்த்த வரைக்கும் அப்படி நிர்பந்தத்துக்கு வாங்கல. ஒரு வேலை உதாரணமாக நம்ம மனைவி ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டோம், பணம் இல்ல, இன்னைக்கு ஆபரேஷன் பண்ணாட்டி அவர் மண்டையை போட்டுருவாரு, வட்டிக்கு தான் கிடைக்கும், இது உனக்கு நிர்பந்தம். இது என்ன செய்வான்? அல்லாஹ் மன்னிக்கிறேன். ஏன்? இது நம்ம சொத்தை பெருக்கிறதுக்காக வாங்கல, பாப்பா மோத்தா போயிருவாரு, இன்னைக்கு அதை மருந்து பணம் கட்ட சொல்றானே, கடன் கிடைக்க மாட்டேங்குது, வேற என்ன வழி? இந்த மாதிரி ஒரு நெருக்கடிக்கு வரும் பொழுது உங்களுக்கு மன்னிக்கப்படுகிறதோ அனுமதிக்கப்படுகிறதோ சொல்லக்கூடாது. அந்த ஹராமை நீங்கள் செய்யறீங்க, அல்லாஹ் வந்து அதை மன்னிக்கிறான், அது மன்னிக்கப்படுகிறது. அதே மாதிரி நிர்பந்தமான ஒரு நிலையில் நீங்கள் வட்டி வாங்குற நிலைக்கு தள்ளப்பட்டால், நிர்பந்தம்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆக்சிடென்ட், ஒரு மருத்துவம், அதுதான் நிர்பந்தங்கிறது.
ஒரு வீட்டை ரெண்டு வீடாக்குற நிர்பந்தமா? குடிசை வீட்டை மாடி வீடாக்குற நிர்பந்தமா? குடிசையில இருந்தா செத்தா போயிருவீங்க. என் சஹாபாக்கெல்லாம் குடிசையில வாழலையா? குடிசை வீட்டை மாடி வீடா வாக்குறதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நிர்பந்தம் நினைக்க கூடாது. அப்ப நம்ம எது கடன் வாங்குறோம்? பேங்க்ல போய் 10,000 ரூபாய் தொழில 20,000 ரூபாய் தொழில ஆக்குறது கடன் வாங்குறோம். அல்லது 2 லட்சம் ரூபாய் வீட்டை 7 லட்சம் ரூபாய் வீடு ஆக்குறதற்கு கடன் வாங்குறோம். இது வந்து நிர்பந்தம் கிடையாது. வசதியை பெருக்கிக் கொள்வதற்கு வாங்குறீங்க, இதுக்கு அனுமதியே கிடையாது. முஸ்லிம்கள் வெகு தொலைவில் தூரமாக விலகி நிற்க வேண்டும். அதே நேரத்தில் அறியாம காலத்துல தெரியாம ஒரு பேங்க்ல போய் வாங்கி கடனுக்கு வாங்கிட்டீங்க, வட்டி செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டீங்க. அதுக்கு என்ன, நீங்க கொடுக்காட்டி உங்களை விட மாட்டான். அங்கே நிர்பந்தம் வருது. நீங்க ஏற்கனவே வாங்கிட்டீங்கன்னு சொன்னா அதை நீங்க கொடுக்காட்டி உங்க வீட்டை ஜப்தி பண்ணுவான், கைது பண்ணுவான், பலவிதமான பிரச்சனை சந்திக்க வேண்டி இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், யாரெல்லாம் தெரியாம நான் வாங்கிட்டேன், என்னை மன்னித்துக்கொள், இந்த மாதிரி நெருக்கடி எல்லாம் மாட்டி இருக்கிறேன், அதை சீக்கிரம் கொடுத்துட்டு அது ரிலீஸ் ஆகிறதுக்கு ஏற்பாடு செய்ய அல்லான்னு சொல்லி அவசர அவசரமாக அதுல இருந்து ரிலீஸ் ஆவதற்குரிய வேலையை செய்தீர்களே ஆனால் அல்லாஹ் மன்னிக்கிறவன. அறியாம வாங்கிட்டீங்க, இன்னைக்கு தானே திருந்துறீங்க. ஏற்கனவே வாங்கியவர்களாக இருந்தால் அதை சீக்கிரமாக தீர்த்து விட்டு இந்த முசீபத்திலிருந்து விலகுங்கள். மௌத்து ஹயாத் நாளைக்கு வந்துடலாம். அதனால வேகமாக சீக்கிரமாக அது விடுபடுங்கள், அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். அது செய்யலாமே தவிர வட்டிக்கு புதுசா கடன் வாங்குற ஒரு மனப்பான்மை நீங்க விட்டுறணும். அதுல முன்னேறவும் இயலாது. வட்டி கடன் வாங்கி நீங்கள் கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நஷ்டத்துல தான் முடியும். அது பொருளாதார டாபிக் போயிடும், இந்த கேள்வி அப்பாற்பட்டு போயிடும். அது தனித்தலைப்பில் நாங்க பேசியிருக்கோம். வட்டிக்கு வாங்கி முன்னேற இயலுமாங்கிறதுல அதுல பாத்துக்கிறேங்க. வேற.